என்னங்க இது முத்திரை, முகுல முத்திரை ஒன்றுங்க. இன்னொன்று ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது. நீங்கள் கையை சும்மா அப்படி விரித்து வீசி பாருங்கள், கைகளில் ஒரு விறுவிறுப்பு வரும், மதமதப்பு வர ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் ஒவ்வொரு நரம்பை நோக்கி ஓடும்போது அப்நார்மலாக இருக்கும், கை வெயிட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த பாயிண்டில் வச்சு எல்லா நரம்பையும் என்ன பண்ணிட்டீங்க, விரல்களை ஒரு பாயிண்டில் வச்சு சுற்றும் போது உங்களுக்கு பெயின் இருக்காது, மதமதப்பு இருக்காது. கைகளை இப்படி ரொட்டேட் பண்ணுறாங்க, ஒரு இருப்பு ஒரு இயக்கம் சுற்றினாங்களா? இந்த முத்திரைக்கு பேர் முகுல முத்திரைன்னு பேர், பஞ்ச முத்திரைன்னு பேர், சமான முத்திரைன்னு பேர். இப்படி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எவர் ஒருவர் பஞ்ச பிராணனையும் பஞ்ச நாடிகளையும் இயக்குறாங்களோ அவங்க 120 வயசு உயிர் வாழலாம். இந்த முத்திரை வச்சிங்கன்னா பஞ்ச பூதங்கள் நம்ம உடம்புல சீராக இருக்கும், பஞ்ச பிராணன் சீராக இயங்கும். இந்த முத்திரைக்கு பேர். இதுவும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். நீங்கள் மன அழுத்தம் இருக்குது, இல்லை படப்படப்பு இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குன்னா ரெண்டு கைகளையும் இந்த முத்திரை வச்சு, நிறைய பேர் இப்படி வைக்கிறோம், இப்படி வைக்கக்கூடாது, தப்பு. இந்த விரல் நுனிகள் இது பாருங்க, 5 விரலும் ஒரே பாயிண்ட்ல இருக்கும், தெரியுதுங்களா? இப்படி வைக்கணும். நிறைய பேர் இப்படி வைப்போம், இது தவறு. இப்படி வச்சுட்டு கைகள் நேராக இருக்கணும். கைகள் என்ன பண்ணும், காதுகளை ஒட்டியவாறு வரும்போது இந்த காது தொடுற இடம் பாருங்க, இந்த இடம் தொடும், டக்கு டக்குன்னு இந்த இடம் தட்டும். தட்டுதுங்களா? ஏன்னா இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம சுண்ணாம்பு காலம் பார்த்தோமா, இந்த இடத்துக்கு பேர் கிராயல் வர்மம்னு பேர். இந்த இடத்துல கிராயல் வர்மம்னு இருக்கு. இந்த வர்மம் எதுக்கு கொடுப்பாங்கன்னா, நம்ம உடம்புல கேன்சர் செல்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அந்த கேன்சர் செல்ஸ் அதிகமாகக்கூடாது, அது அளவு அதிகமாகக்கூடாது.
இங்கே தான் இருக்கு
இந்த இடத்துக்கு பேர் கிராயல் வர்மம்னு பேர். இந்த கிராயல் வர்மம் என்ன செய்யணும்னா நமக்கு கேன்சர் வராமல் தடுக்கும். கிட்டத்தட்ட 40 சுத்து, இந்த கை 20, இந்த கை 20 வந்துடும் சுத்துது.
பிளட் கேன்சர்.
அப்போ சுத்தும் போது ஒவ்வொரு வாட்டியும் தலையை சாய்க்காம இந்த இடத்துல தட்டும் போது என்னாகும், நமக்கு இந்த கிராயல் வர்மம் வேலை செய்யும்.
பாருங்க, உங்களுக்கு நீங்களே ஏபிங்க பாருங்க. அப்படி போகும்போது பாருங்க, டச் பண்றீங்க பாருங்க. அது
இந்த இடத்த தொடுவோம், சுண்ணாம்பு காலத்தை தொடுவோம், இந்த பக்கம் கிராயலை தொடுவோம்.
நீங்க இதை இப்போ இன்னைக்கு தெரியும், நான் நாளையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களா, அதை தொட முடியலன்னா தலையெல்லாம் இப்படி பண்ணிட்டுலாம் பண்ணாதீங்க, இது மாற்றக்கூடாது.
சாய்க்காதீங்க, நீங்கள் மேக்ஸிமம் கையை கொண்டு போய் ஒரு தட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? ஒன்று இந்த கிராயல் வர்மம் வேலை செய்து.
பாருங்க, இப்போ பாருங்க, ஒரு சில பேருக்கு வந்து இப்படி முடியல, கை வலிக்குது, இது டச் ஆகலை அப்படின்னு சொன்னால் ஒரு வாரம் கை என்ன பண்ணுங்க, கை அப்படி வச்சுட்டு ஃப்ரண்ட்ல வச்சுங்க, இப்படியே சுத்துங்க, இப்படியே வார்ம் அப் பண்ணிக்கிட்டே இருங்க.
இந்த கிராயல் வர்மம் எப்படி இயக்குவோம், வார்ம் அப் பண்ணி பாருங்க.
ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு வாரம் இதை காலையில மாலையில பண்ணிட்டு
நீங்கள் கையை ஸ்ட்ரைட்டாக மட்டுங்க பெண்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக இப்படி சுற்றி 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 பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு தடவையும் டச் ஆகிடாது.
நாங்கள் அப்படி ப்ராக்டிஸ் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க, அதனால சொல்கிறோம். ஆசிரியர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் பயிற்சியாளருக்கு இந்த டெக்னிக்ஸ் சொல்லி கொடுக்கலாம். இப்படி தொடும்போது இந்த கிராயல் வர்மம் எப்படி கொடுப்போம்னு காமிக்கிறேங்க. கை நீட்டை வச்சுட்டு இந்த இடம் இருக்கு இல்லையா,
இந்த பாருங்க, இந்த ஸ்லைடு இந்த பாருங்க
ஸ்லைடு இருக்குது பாருங்க.
ஐயா, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் அப்படி இந்த பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் வந்து அடிப்படை.
எவ்வளோ வர்மம் இருக்கு பாருங்க.
நம்ம முதல்ல ஒன்று காமிச்சோமா? என்ன காமிச்சோம்? லிம்பயாட்டிக் சிஸ்டம்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா?
நிணநீர் சுரப்பிகள் நெறி கட்டுதுன்னு சொல்றோம் இல்லைங்க, இந்த இடத்துல தான் நெறி கட்டும்.
நிணநீர். மனித உடல்ல ஃபர்ஸ்ட் நெறி கட்டுற இடம் இதுதான்.
அக்கல் பகுதியில தான் இருக்கும் இந்த நிணநீர் சுரப்பிகள். இதுல தண்ணி தங்கிடுச்சுன்னா சரியா ஓட்டம் இல்லாம நீங்க பாருங்க, கை தூக்க முடியாது. லேடிஸ்க்கு வந்து எனக்கு பிளவுஸ் போட முடியல, தலை பின்ன முடியல, இந்த கை அப்படியே அக்கல் யாரை பிடிச்சி இழுத்து கட்டின மாதிரி ஆயிடும். கை இப்படி தூக்குறது சிரமமா இருக்கும். ஆண்களுக்கும் ஒரு இந்த பிரச்சனை, கை தூக்க முடியாது. நிறைய அந்த வண்டிலாம் ஓட்டுறவங்களுக்கு இந்த கை தூக்குனாலே வலிக்குதுங்க தூக்கம். ஏன்னா நிணநீர் சுரப்பிகள்ல தேக்கம் வருது நீர்.
அங்கே ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் நல்லா இதை சுற்றும் போது என்ன ஆகும்னா அந்த லிம்பேட்டிக் சிஸ்டம், இந்த நிணநீர் சுரப்பிகளோட ஓட்டம் சீராக இருக்கும். ஒன்றுங்க. இன்னொன்று, இந்த கிராயல் வர்மத்தை இயக்குறீங்க. நம்ம கை பகுதியில், அக்குள் பகுதியில், அக்குள் கைகளுக்கு எப்படி வர்மம் கொடுப்பாங்க அப்படின்னா அதை பாருங்க.
அதுதான்
இப்போ இந்த கோடை வந்து உள்ளே இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க. சென்டரில் இந்த இடத்துக்கு பேர் வந்து கை கூட்டு காலம்னு பேர். வர்மத்தில் இப்படி கொடுப்பாங்க. ஒரு வளைவு, இங்கே ஒரு கோடு தெரியும் எல்லாருக்குமே, ஆம் கோடில். அந்த கோடோட சென்டரில் வச்சு நான் பாருங்க நடுவரல்ல அழுத்துறேங்க. நீங்கள் எதுவும் போய் வீட்டில் ஆள்காட்டி வரலாம் வச்சு அழுத்தி வச்சிடக்கூடாது.
இல்லை, இது அத்தனையும் நம்ம பயிற்சிக்குள்ள வந்துருச்சு.
பயிற்சியிலே இருக்குது. பாருங்க, இதுக்கு பேர் கைக்கூட்டு காலம்னு பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்குத்து வர்மம்னு இருக்கு. அடுத்தது உள் புத்து வர்மம்னு இருக்கு. அடுத்தது பிறைதாரை வர்மம்னு இருக்கு. இன்னும் நிறைய வர்மம் இருக்கு. அடப்ப காலம்னு இருக்கு. காரீரல் வர்மம், வெள்ளீரல் வர்மம்னு இருக்கு. இப்போ இந்த வர்மம்லாம் என்ன செய்யும்னா, நீங்க இப்படி சுத்துறீங்க பார்த்தீங்களா, நல்லா இந்த அக்குள் பகுதியை உராய்ந்து சுத்தும் போது என்ன ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அதாவதுங்க, இங்கே போகும்பொழுது கிராயல், இது பிளட் கேன்சர், இது வந்து ரத்த புற்றுநோய் வராமல் தடுக்கிற பாயிண்ட் இந்த இடம்.
கிராயல் வர்மம், சுண்ணாம்பு களம்,
காது கிட்ட போகும்போது மன அழுத்தத்தை குறைக்கும்.
சுண்ணாம்பு களம்.
இந்த கீழே இறங்கி வரங்க பாருங்க, வரும்போது கை இப்படி இங்கே விட்டுறக்கூடாது பாருங்க. இந்த இடத்துல தேய்ச்சி, இந்த இடத்துல இப்படி பாருங்க, ஒரு ஃப்ரிக்ஷன், இங்க ஒரு ஃப்ரிக்ஷன் வரணும் இப்படி
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொடாமையே சுத்துவாங்க. அக்கல் கிட்ட தொடவே மாட்டாங்க. அக்கில நல்லா அப்படி அக்கில தொடுற மாதிரி நீங்க சுத்துனீங்கன்னா, அக்கில உராயிற மாதிரி சுத்துனீங்கன்னா இந்த கைக்கூட்டு காலம், உள்குத்து வர்மம், உள்புத்து வர்மம், பிறதாரை வர்மம்லாம் வேலை செய்யும். இது யாருக்கு குறிப்பானா பெண்களுக்கு. இன்னைக்கு பிரஸ்ட் கேன்சர் நிறைய வருதுங்க. முன்னெல்லாம் 1000 பேருக்கு ஒரு 10 பேருக்கு வந்தால் இன்னைக்கு 100 பேருக்குல 80-70 பேருக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்குது. பிரஸ்ட் கேன்சர் மட்டும் இல்லை, கொழுப்பு கட்டிகள் சின்ன பிள்ளைங்களுக்கே, திருமணமாகாத பிள்ளைங்களுக்கே அந்த இடத்துல பிரஸ்டில் கட்டிகள் வருது. எதனால்? இந்த நிணநீர் சுரப்பில் ஏற்படக்கூடிய தேக்கம். இப்போ பிரஸ்ட் கேன்சர் நம்ம சொல்கிறோம், நம்ம பிரஸ்ட் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, பிரஸ்ட் எடுக்க மாட்டாங்க, அதோட ரூட் இங்கே இருக்கும். நீங்கள் யாரை வேணால் கேளுங்க, புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இருக்கும் உங்களுக்கு, இந்த இடத்துல தாங்க அதோட வேர் இருக்குமே. இந்த நிணநீர் சுரப்பிகள் தான் வேர் இருக்கும். அங்கே ரிமூவ் பண்ணிட்டு இது வரைக்கும் குடஞ்சி விட்டு இந்த இடத்துல தான் டியூப் வச்சு விடுவாங்க. இந்த இடத்துல இருக்குங்க ரூட்டு. அப்போ நீங்கள் இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகுதுங்க, இங்கே நிணநீர் சுரப்பிகள்ல இந்த சுத்தும் போதெல்லாம் இந்த இடத்துல என்ன ஆகும், இந்த நிணநீர் சுரப்பிகள் ஏற்படக்கூடிய தேக்கம் இருக்காது நமக்கு.
பாருங்க பாருங்க,
அப்போ பிரஸ்ட் கேன்சர்லேயே நம்ம தப்பிச்சுக்கலாம். இன்னொன்று, எனக்கு பிரஸ்ட் ரிமூவ் பண்ணியாச்சுங்க, கேன்சர் வந்தது, கர்ப்பப்பையில் கேன்சர் சொன்னாங்க, கர்ப்பப்பை எடுத்துட்டேன். பிரஸ்ட் ரிமூவ் பண்ணவங்களுக்கு 10 வருஷம் அவங்க நல்ல மெடிக்கேஷனில் இருந்தாங்கன்னா அவங்க காப்பாற்றிக்கலாம், அவங்க நல்லா இருக்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் ரிமூவ் பண்ணவங்களுக்கு யூட்ரஸ் கேன்சர் வருவதற்கு 80% வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஞாபகம் வச்சுக்கோ. கண்டிப்பாக அங்கே கத்தி வைக்கும்போது ரூட் எங்கே போகுதுங்க, கர்ப்பப்பைக்கு தான் போகுது. கர்ப்பப்பை எடுத்துட்டேங்க எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. கர்ப்பப்பை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கர்ப்பப்பை எடுத்தவங்களுக்கும் பிரஸ்ட் கேன்சர் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பிள்ளைங்க வந்து நம்ம சின்ன பிள்ளைங்கலேருந்து இந்த பயிற்சி கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கு வரக்கூடிய இந்த மார்பக புற்றுநோயை குறைச்சிக்கலாம். எல்லாத்த விட ஆண்கள் பெண்கள் 2 பேருக்கும் லங்ஸ் கேன்சர் வராமல் தவிர்த்துக்கலாம்.
லங்ஸ்
இன்னைக்கு லங்ஸ் கேன்சரும் 10,000 பேருக்கு 2 பேருக்கு வந்துட்டு இருந்துங்க, இன்னைக்கு 5,000 பேருக்கு 2 பேருக்கு வருது. அப்போ பாருங்க எவ்வளோ நிறைய லங்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க.
காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட், அது காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட்,
15 லட்சங்க அந்த லங்ஸை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கான. அதை பண்ணி வச்சாலும் உயிரோடு இருக்கிறது இல்லைங்க. 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகிறாங்க, அவங்க இறந்து போயிடுறாங்க.
பிரச்சனை வருது.
பிரச்சனைகள் வருது, ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ லங்ஸு இந்த நுரையீரலுடைய காற்று கொள்ளளவு திறன் அதிகமாகும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா 2 கை நீங்கள் இயக்கும் போது நுரையீரலுடைய காற்று கொள்ளளவு திறன் அதிகமாகுது. கெப்பாசிட்டி, நம்ம மூச்சு பிராணசக்தி எடுக்கக்கூடிய அளவு அதிகமாகும் போது பிராணசக்தி நல்லா உள்ளே போனாலே உடல்ல என்ன வராது, உபாதைகள் வராது. அதுக்கு தான் இந்த பயிற்சி செய்கிறோம். இப்படி வச்சு இன்னொன்று நம்ம இப்படி வைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து பஞ்சமுத்திரை முகுல முத்திரைன்னு பேர்.
ரைட். இப்போ
இந்த முத்திரையில் நம்ம உயிர் அடங்கல்கள் நம்ம சொல்லி உயிர் அடங்கல் இருக்குது. உயிர் அடங்கல்னு சொல்லும்போது கையில் ஒரு உயிர் அடங்கல் இருக்குது. கவுளின்னு சொல்ல, கவுளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவுளி எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க? கவுளி அளவு முறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவுளி
நம்ம கடையில் போய் ஒரு கடையில் போய் ஏதோ
பொருள் கவுளி. அந்த காலத்தில் கவுளின்னு கேட்டு வாங்கினேன்னா வத்தலை, அரை கவுளி கொடு, ஒரு கவுளி கொடு. இது ஒரு கவுளிங்க, இது அரை கவுளி.
இதான் ஒரு கவுலி.
இது பேர் கவுளின்னு பேர். இந்த இடத்துக்கு பேர் கவுளின்னு பேர்.
இந்த வெத்தலை கட்டை அவங்க இப்படி எடுத்தாங்கன்னா ஒரு கவுலி 100 வெத்தலை வரும் கரெக்டா. இப்படி எடுத்தாங்கன்னா அரை கவுலி.
கரெக்டாக இருக்கும்.
அவங்க கவுண்டே பண்ண மாட்டாங்க அவங்க.
இந்த இடத்துக்கு பேர் கவுளின்னு பேருங்க. நீங்கள் இந்த முத்திரை வச்சாலே இந்த கவுளி வேலை செய்யும். இந்த கவுளி எப்படி கொடுப்பேன்னு இந்த பாருங்க, நான் கொடுக்குறேன். 3 விரல் இந்த பள்ளத்தில் பிடிக்கிறேன், ஒரு விரல் கட்டை விரல் பின்னாடி பிடிக்கிறேன். இந்த கவுளி எங்கே கொடுப்போம் யோசிச்சு பாருங்க. ஃபிட்ஸ் வருது பார்த்தீங்களா? ஃபிட்ஸ் வரவங்களுக்கு என்ன கொடுப்போம்? ஒரு டக்குன்னு ஒரு இரும்பை கொடுக்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி பிடிக்கிறாங்க. பிடிக்கும்போது இந்த கவுளி வேலை செய்யும். இதான் விஷயம். ஃபிட்ஸ் வந்து விழுறவங்களுக்கு ஒரு இரும்பு ராடோ ஏதோ கொடுத்தோம்னா இந்த இடத்த போய் அழுத்தும் போது கவுளி வேலை செய்யும். நீங்கள் டக்குன்னு நம்ம வீட்லேயே கூட யாரோ ஒருத்தர் அன்கான்ஷியஸாக கீழே விழுறாங்க, மேஜராக ஏதோ ஒரு அதிர்ச்சியான நியூஸை கேட்குறாங்க, இல்லை ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து மூச்சில் பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை விடுறாங்கன்னா இந்த கவுளி கொடுத்துட்டே நீங்கள் என்ன பண்ணிடலாம், கொண்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் விட்டுடலாம். இந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு எங்கள் மன்றத்தில் எங்கள் ஃபிட்ஸு மாதத்தில் 3 தடவை 2 தடவை வந்திருந்தவங்களுக்கு இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு ஃபிட்ஸ் வர்றதே நல்லா குறைஞ்சிருக்குங்க. போன வாரம் கிளாஸில் உடற்பயிற்சி கிளாஸ் சென்னையில் நடந்ததுங்க. மாதத்தில் 3 முறை வருங்களாமா, இப்போ ஒரு தடவை தான் வருதுங்களாமா ஃபிட்ஸ். ஏன்னா இந்த கவுளி என்ன பண்ணுறாங்க அவங்க, இந்த 40 சுற்றி இந்த கையை இப்படி வைக்கும் போதே கவுளி வேலை செய்யும். நீங்கள் ஒன்றில் இப்படி வச்சு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு விறுவிறுப்பு தெரியும், ஒரு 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 பல்பட்டை இந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியும் இந்த கவுளியில். இது கவுளி காலத்தை மட்டும் இயக்கிறதுல நடுக்கு வருமம்னு சொல்லுவாங்க. வயசாயிட்டா கை கால்கள் நடுங்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா வயசானவங்களுக்கு. சிலருக்கு பார்க்கின்சஸ் இருக்கும், தலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, கையை ஆட்டுவாங்க, நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள், அதுவும் வேலை செய்யும். நடுக்கு வர்மம் எப்படி கொடுப்பாங்கன்னா, இந்த கையை இப்படி மூட சொல்லிட்டு இந்த பாருங்க, 2 விரல் நடுவரல்லேருந்து 2 விரல் மெஷர்மெண்ட் பண்ணிட்டு இந்த இடத்த இப்படி மேல் நோக்கி தள்ளுவாங்க.
கால் மாத்திரை, அதாவது கட்டவரலினுடைய கிரீஸ்.
மேல் நோக்கி இதை பாருங்க இப்படி தள்ளுவாங்க.
அந்த மாதிரி நடுக்கிறவங்களுக்கு இப்படி தள்ளி பிடிச்சிக்கணும், தள்ளி அப்படியே பிடிக்கணுங்க. அவங்கவுங்க விரலால் 2 விரல் இப்படி வச்சுட்டு மூணாவது விரல் இருக்கிற இடத்துல இந்த ரேகையை வச்சு இப்படி தள்ளுவாங்க. 30 செகண்ட் இப்படியே 2 கையிலையும் இருக்குது இந்த வர்மம்.
இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் யாருன்னா இருந்தாங்கன்னா தலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா சில பேர்லாம்.
2 கையிலையும் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை உதறல இருந்துகிட்டே இருக்கும், கால் ஆடிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு கீழே விழுந்துருவாங்க.
அவங்களுக்கு
இப்போ நமக்கே நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகளை இயக்கக்கூடிய பாயிண்ட் தான் இந்த நடுக்கு வர்மம். நடு விரல்ல இருந்து 2 விரல் மேலே அந்த இடத்துல கட்டை விரல் கிரீஸ், இந்த கிரீஸை வச்சு மேலே தூக்கணும்.
நடுக்கு வரும். கவுளியும் அப்படித்தாங்க.
அப்படியே அந்த மசில் சதையை மேலே தூக்கணும் 30 செகண்டு,
உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நிறைய வேலை செய்கிறீங்க, நீங்கள் ரொம்ப டயர்டாயிட்டீங்க, இல்லை கை ரொம்ப வலிக்குதுன்னா அவங்கள என்ன நம்மள என்ன பண்ணலாம்?
அவ்வளோதான்.
ஒன்று இந்த சமான முத்திரை வச்சு ஒரு 30 செகண்ட் உட்காந்துருங்க, ஒரு அரை நிமிஷம் உட்காந்து, ஒரு 10-15 நிமிஷம் உட்காந்துருங்க. இல்லையா 30 செகண்ட் என்ன பண்ணலாம், 2 கையிலையும் இந்த கவுளி கொடுத்துக்கலாம். இது எல்லாமே எதில் வேலை செய்யும்? சாமிஜியோட இந்த கைப்பயிற்சி சுத்திரம் பார்த்தீங்களா, இதில் வேலை செய்யும்.
இந்த 40 சுத்து நீங்கள் சுத்தும் பொழுது இது அத்தனையும் வேலை செய்யுது. இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக சொல்கிறோம், மற்றவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இந்த 40 சுத்து இந்த சமான முத்திரை வச்சுக்கிட்டு சுத்தும் பொழுது கவுலியும் வேலை செய்யுது, நடுக்கு வர்மமும் வேலை செய்யுது. இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இப்படி பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, கை கீழே விடுங்க. இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் ஒரு பள்ளம் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான வர்ம புள்ளி இருக்கு, சிக்கு வர்மம்னு ஒரு வர்மம் இருக்கு. இதுவும் இந்த கவுலி நம்ம வந்து இந்த சமான முத்திரை பண்ணும்போதே வேலை செய்யும். இது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் எனக்கு அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்கு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா?
யூரின் லேடிஸ்க்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா, சில பேருக்கு வந்து
இருமுனா தும்முனா யூரின் வந்துடும். நைட்டில் நிறைய யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களுக்கு.
இருமுனாலும் யூரின் வந்துடும்.
இல்லை குழந்தைங்க பெட் 8ஆம் கிளாஸ் போயிட்டாங்கங்க, 7ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் போயிட்டாங்க, இன்னமும் தூக்கத்தில் என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்க பெட்டில் யூரின் போகிறாங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு
ஆமா, அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டு வீக் ஆயிடுச்சுன்னா இரவுல வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். நிறைய முறை எழுந்து என்ன பண்ணுவாங்க, யூரின் போவாங்க. அப்ப அந்த யூரினை கண்ட்ரோல் பண்ற பாயிண்ட் இதுதான். சுண்ட விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இருக்கிற இந்த பள்ளம் இருக்கு பாருங்க, கையை இப்படி மூடிக்கங்கயா. இப்போ அந்த அந்த இந்த 2 விரலுக்கு நடுவில் இருக்கிற இந்த பள்ளத்தை இது பாருங்க, இப்படி மேல் நோக்கி தூக்கி விடணும். மேல் நோக்கி தூக்கி விட்டா யூரின் கண்ட்ரோல் ஆயிடும். இப்பயே சொல்லிடுறேன், கீழ் நோக்கி பண்ணீங்கன்னா யூரின் உடனே வந்துடும்.
யூரின் உடனே வருங்க, அதனால செய்யக்கூடாது. இப்போ
ஆமா, அதனால இங்க செய்யாதீங்க. ஆமா, நான் இவர் கூட இப்ப கீழ் நோக்கி வெறும விரல மட்டும் தான் காமிச்சேன் பாருங்க.
இது எதுக்கு அப்படின்னா, இப்போ வெயில் காலத்துல நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க, யூரின் சொட்டு சொட்டா போகும், யூரின் வர அம்மா இருக்கானா போனால் யூரின் வராது பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் கீழ் நோக்கி இறக்கலாம். யூரின் கண்டினியூ கண்ட்ரோல் பண்ணணும்னா மேல் நோக்கி.
இப்ப நம்ம வீட்டுல வயசா
ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, அர்ஜென்ட்டாக யூரின் வருது, அங்கே ரெஸ்ட் ரூம் இல்லை, பாத்ரூம்ஸ் இல்லைன்னா அப்போ பண்ணுறேன்.
கண்ட்ரோல் பண்ணணும் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு என்ன பண்ணினா மேல் நோக்கி தூக்கி விட்டுருங்க. ஒரு 3 முறை மேல் நோக்கி தூக்கி விட்டுருங்க. வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம கண்ட்ரோலில் இருந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தோன்னா ஓடி போயிடலாம் நம்ம. அப்போ இப்போ நம்ம வீட்லயே வயசானவங்க இருக்கிறாங்க, இரவுல அடிக்கடி என்ன பண்றாங்க, தன்னை டயப்பர் போட்டு எவ்வளோ இதுவாகுது, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், மேல் நோக்கி அப்படி தூக்கி விட்டுடணும். தூக்கி விட்டுட்டுனா இதுவும் எதில் வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுலேயே நீங்க இதை முறையா வச்சு உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா நமக்கு கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ் வராது, நரம்பு மண்டல ரிலேட்டட் இஷ்யூஸ் வராது.
ஏன்னா இந்த ஒரு முத்திரை அத்தனை புள்ளியை இயக்குதுங்க. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, ஒரு புள்ளி பல சுழற்சி இயக்கும்னு பார்த்தோம். நீங்கள் இது தனித்தனியாக செய்யணும். இப்போ இது சிக்கு வருமம்னா யூரினுக்கு இதை தள்ளணும், நடுக்கு வருமத்துக்கு தள்ளணும். நீங்கள் இதை வச்சு கரெக்டாக சுற்றிட்டீங்கனாலே இந்த பிரச்சனைகள் எதுவுமே நம்ம கிட்ட வராது.
இது அதோட முக்கியமானது இங்க கொடுத்துருங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளுங்க பாருங்க. இங்க என்ன கொடுத்துருங்க பாருங்க, fingers of both hands are held together in samana mudra. அதுக்கு பேர் சமான முத்ரா நம்ம சொன்னோம் இல்லையா. முக்கியமா என்ன சொல்றோம் பாருங்க, பெட்டர் டைஜஷன். இன்னைக்கு பாதி பேருக்கு எதில் பிரச்சனை இருக்கு? இந்த ஜீரண மண்டலத்துல தான் பாதி பேருக்கு பிரச்சனை இருக்கு. நல்லா சாப்பிட்றோம், ஆனா என்ன சொல்றோம், எனக்கு சரியா ஜீரணம் ஆகலையா.
அசிடிட்டி வந்துட்டே இருக்குது, ஏப்பம் வந்துட்டே இருக்குது, எது கழிச்சிட்டே இருக்குன்னுலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா.
ஆமா, குறிப்பா இந்த ஜீரணம் எதில், இந்த ஜீரண மண்டல பிரச்சனை எதுல வரும் நமக்கு? குறிப்பா யார் யாருக்கெல்லாம் மன அழுத்தம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜீரண மண்டலம் வேலை செய்யாது. சமான முத்ரா என்ன பண்ணும்? மன அழுத்தத்தை போக்கிடும் சமான முத்ரா. ஏன் அம்மா என்ன சொன்னாங்க? பஞ்ச பிராணனை இயக்குதுன்னு சொன்னாங்க. பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். அப்ப அந்த பஞ்ச பிராணனை சரியான முறையில இயக்கக்கூடிய முத்திரை தான் சமான முத்திரை. அந்த சமான முத்திரையை வச்சுட்டு நம்ம ரொட்டேட் பண்ணும் பொழுது என்ன பண்றோம்? மன அழுத்தத்தை போக்கக்கூடிய எதை டச் பண்றோம்? சுண்ணாம்பு காலத்தை டச் பண்றோம். WBC immune system, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய வெள்ளை ரத்த அணுக்களை எண்ணிக்கையை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே எது வராது நமக்கு? கேன்சர் வராது. அதை கண்ட்ரோல் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து நரம்பு மண்டலத்தை கண்ட்ரோல் பண்றோம், சிறுநீரக மண்டலத்தை கண்ட்ரோல் பண்றோம். பிளஸ் பெட்டர் டைஜஷன். அண்ட் முக்கியமானது பாருங்க, ஈக்குவலைஸ், சமன்படுத்துது எதை? மூணு தோஷங்களை, வாதம், பித்தம் மற்றும் கபத்தை.
கபத்தை. ஏன்னா பித்தம்ன்றது 20லேருந்து 40 வயசு வரைக்கும் நமக்கு பித்த உடம்பு.
அப்போ
எல்லாருக்கும் பாருங்க, 20லேருந்து 40 நிறைய தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இருக்கும். 40லேருந்து 60 வாத உடம்பு. வாதம்னா எதுங்க? முட்டி வலி, அங்கங்கே ஜாயிண்ட்ல வீக்கங்கள் வர்றது, இடுப்பு வலி வர்றது, ஜாயின்ட்ஸ்ல வாதம் சேருது. இப்போ 40லேருந்து 60 வாத உடம்பு. 60லேருந்து 80 கப உடம்பு. கபத்துல தான் நமக்கு முடிவு. இறைவன் சளியை கொடுத்து தான் நம்மளை கொண்டு போவார். அப்போ அந்த சளி சேராமல் இருக்கணும்னா நமக்கு என்ன பண்ணணும்? இந்த முத்திரைகள் இருக்கணும். இப்போ வாத பித்த கபம் சரியா இருந்து, இது மூன்று சார்ந்து தான் நமக்கு நோய்கள் வரும். ஒன்று வாத நோயாக இருக்கணும், இல்லை பித்த நோயாக இருக்கணும், இல்லை வாத பித்த நோய்கள் நிறைய இருக்குது வெரைட்டி. அப்போ இந்த மூன்று வாத பித்த கபத்தை நம்ம சமன்படுத்தக்கூடிய ஒரே முத்திரை, ஒரே பயிற்சி எதுங்க? கைப்பயிற்சியோட 3 4 5 பயிற்சி.
சரிங்களா, நமக்கு ஆரம்பமும் கபந்தான், முடிவும் கபந்தான். 0 to 20 நம்ம குழந்தை பிறந்ததுல இருந்து 1வது நாள்ல இருந்து 20 வயசு வரைக்கும் நமக்கு எது அதிகமா இருக்கும்?
சளி சளி பிடிக்கும் பாருங்க, வீசிங்க எல்லாம்.
ஒரு வீட்டுல குழந்தைனால என்ன சொல்லுவாங்க? எப்ப பார்த்தாலும் சளி பிடிக்குதுங்க சொல்றோமா? அப்போ 1வது நாள்ல இருந்து 20வது வயசு வரைக்கும் கபம், 20ல இருந்து 40 என்னது? பித்தம். 40 to 60 வாதம். அந்த 20 to 40 பித்தத்தில் தான் என்ன வருது நமக்கு? முடி நரைக்குது இல்லையா? 40 to 60 என்ன வருது? வாதம். இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, எல்லா வலியும் வருது. 60 to 80 திருப்பி எதில் போய் முடியுது? எதில் ஆரம்பிச்சோமோ நம்ம அதுலேயே திருப்பி வந்து நம்ம முடிப்போம். அப்போ அந்த 3 தோஷங்கள், திரிதோஷங்கள்னு சொல்ற அந்த வாத பித்த கபத்திலிருந்து நம்மளை என்ன பண்ணுது? நம்மளை விடுதலை செய்யும் பயிற்சி எது? கைப்பயிற்சியினுடைய நிலை 3, 4, 5.
நம்ம கைப்பயிற்சி ஜாயின்ஸுக்கு மட்டும் நினச்சி எவ்வளோ நன்மைகள் தருது பாருங்க. இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் குட்டி குழந்தைங்களுக்கு போய் செய்யக்கூடாதுங்க.
ரைட், அதுதான்
எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, சளி பிடிக்குதுன்னா உடனே போய் இதெல்லாம் செய்யக்கூடாது. குழந்தைங்களுக்கு வந்து நக்கு வர்மம் நாக்கில் கொடுப்பாங்க வர்மம். குழந்தை வயசை பொறுத்து தொட்டாமல் நாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கவுங்க அந்த ஆசான் வர்ம ஆசான் அவங்க நாக்கில் கொடுக்கறதுங்க குழந்தைங்களுக்குலாம். நீங்கள் இதை பார்த்துட்டு சளி இதை இப்போ இதை அழுத்தி விட்டா குழந்தைக்கு சரியாடுமா இருக்கும். நீங்கள் யாருக்கும் என்ன பண்ணக்கூடாதுங்க, குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது. அது இங்கே சொல்லி
3 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்க மெதுவா உங்க வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு நீங்க, உங்களுக்கு தெரியும், உங்க பசங்களுக்கு நீங்க அழுத்தமா ஜாஸ்தியா கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. அப்போ உங்களுக்கு தெரியணும் அந்த பதம். அதெல்லாம் எப்போ இந்த பதம் நமக்கு தெரியணும்? நாம உடற்பயிற்சியை முழுசா முறையா செய்துட்டாலே அந்த பதம் நமக்கு நிச்சயமா நமக்கு தெரியும். புரியுதுங்களா? ரைட். இப்போ இது பாருங்க, இப்போ இந்த கைகளை சுத்தின உடனே பாருங்க, எங்கெங்கெல்லாம் அந்த லிம்பு நோட்ஸ் இருக்கோ, அந்த ஆக்சிலார் பாருங்க, அச்சு நரம்புகள் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் இந்த லிம்பு நோட்ஸ், லிம்பேட், இந்த நிணநீர் தேக்கம் வருமோ அதை அத்தனை நம்ம என்ன பண்ணிடுறோம் இந்த பயிற்சியில பாருங்க. 5ஆம் நிலை பயிற்சியில பாருங்க, வலது காலை முன்னாடி வச்சோமா, வலது காலை முன்னாடி வச்சுக்கிட்டு முதல்ல பின்னீச்சல்ல 5 முறை, அதுக்கப்புறம் முன்னீச்சல்ல 5 முறை சுத்தும் பொழுது பாருங்க டோட்டல் பாடி. அதாவதுங்க இந்த கைப்பயிற்சி ஒண்ணுலயே என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளையும் இயக்கக்கூடிய ஒரே பயிற்சி எது? கைப்பயிற்சி தான். இப்ப சில பேர் மனசுல ஓடும், அப்ப நாளைலேருந்து நான் கைப்பயிற்சி மட்டும் பண்ணா போருமா? ஓடுது இல்லை மனசுல, கைப்பயிற்சி மட்டும் பண்ணா போருமா? நமக்கு விதி வந்து கிட்னில இருந்ததுன்னு என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணலாம்? கால் பயிற்சியும் சேர்த்து பண்ணிடலாம். சரி, அது ரெண்டு பண்ணா போருமா? நமக்கு விதி நுரையீரல இருந்ததுன்னா மூச்சு பயிற்சியும் சேர்த்து பண்ணிடலாம். அப்ப நமக்கு விதி கண்ணுல இருந்ததுன்னா, ஆமா, நமக்கு விதி மூளையில கட்டியா இருந்ததுன்னா கபாலபதி சேர்த்து பண்ணிடலாம். நமக்கு விதி வந்து ஸ்பைனல் கார்டில் வந்ததுன்னா மகராசனம். அப்ப என்ன பண்ணலாம்? இப்போ மொத்த பயிற்சியும் பண்ணிடலாம்.
மொத்த பயிற்சியுமே செய்.
மொத்த பயிற்சி நம்ம வந்து செய்திடணும். சரிங்களா? ரைட். இதுதான் வந்து இந்த உடல்ல பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க ஒரு கை பயிற்சி. இப்ப பாருங்க அடுத்த பயிற்சி, 6வது பயிற்சி பண்றேன் பாருங்க. இந்த ஒரு பயிற்சி உடல் முழுக்க எப்படி நரம்பு மண்டலத்தை இயக்குகிறது பாருங்க. பண்ணுங்கய்யா.
ரெண்டு காலை விரிச்சு வச்சுக்கணும். வலது பக்கம் 180 டிகிரி போகணும், இடது பக்கம் 180 டிகிரி அப்படி வரணும். இப்போ இதே பயிற்சியை இந்த பக்கமாக திரும்பிட்டு பண்ணுங்கயா, அந்த பக்கமாக திரும்பிக்குங்க. இப்போ பாருங்க, இந்த 180 டிகிரி அப்படின்னு சொல்லும் பாருங்க, வலச்சுழலாக வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் வாங்க, இவ்வளோ தூரம் வரணும். இப்போ இங்கே இருக்கிற ஐயா போயிடுங்க, வந்து இதை தொடுங்க இப்போ, அவ்வளோதான். இதுதான் 180 180. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் இவ்வளோ தூரம் போய் நிற்கிறோம், அப்புறம் இந்த பக்கம் இவ்வளோ. அப்போ நம்ம பண்ணுறது என்னது, 90 90 தான். 180 180 நம்ம இடுப்பை வந்து ரொட்டேட் பண்ணணும். ஏன்னா இந்த பயிற்சியினுடைய விதியே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா 180 180 ரொட்டேட் பண்ணணும். பாருங்க, அதிலே நம்ம சொல்றோம் பாருங்க, இங்க சொல்லியிருக்கோம் பாருங்க, this is done with eyes open. அதுக்கு என்ன முத்திரை? கண்கள் திறந்து வச்சுக்கிட்டு பண்றதுக்கு அர்த்த கைலாச முத்ரா.
நம்ம எல்லாம் கண்ணை திறந்து செஞ்சோம். இந்த பயிற்சியை கண்ணை திறந்து கண்ணை மூடி செய்கிறோம். இந்த பயிற்சி எங்கள் கண்ணை திறந்து செய்கிறோம்.
இப்போ இதில் சொல்றோம் பாருங்க, folded fingers and both thumbs horizontally touching at the tips, turn 180 degree to the right with left leg. வலது பக்கமாக 180 டிகிரி திரும்பும் பொழுது இடது கால் கட்டை விரல அழுத்துறோம். இடது பக்கமாக 180 டிகிரி திரும்பும் பொழுது என்ன பண்றோம், வலது கால் கட்டை விரல அழுத்துறோம். கண்ணை திறந்துக்கிட்டு செய்யறோம். அர்த்த கைலாச முத்திரை அப்படிங்கிற ஒரு அற்புதமான முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம இந்த பயிற்சி நம்ம செய்யறோம். அப்போ 180 டிகிரி 180 டிகிரி நம்ம இடுப்பை வந்து ரொட்டேட் பண்ணால்தான் என்ன நடக்கும், இந்த உடல் முழுக்க ஆற்றல் பரவும். பாருங்க, நீங்க பண்றது அங்க வயிறு சார்ந்த இடத்துல எப்படி இத்தனை உறுப்புகளையும் இயக்கும் இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. பிளஸ் இங்க பாருங்க, கால்களை இப்படி திருப்பும் பொழுது பாருங்க எவ்வளவு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆக்சலேஷன் கிடைக்குது பாருங்க. கால் பயிற்சிக்கு தயாராயிரும். தொடையில அங்க ஆரம்பிச்சு கணுக்கால் கீழ்ப்பாத உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய பயிற்சி. குறிப்பாக சயாட்டிகா நரம்பு பிரச்சனை நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த சயாட்டிகா நரம்பு பிரச்சனை கூட தீர்க்கக்கூடிய பயிற்சி தான் இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை நாம வந்து செய்யறோம். இப்போ அதுக்கு நம்ம என்ன சொன்னோம், முத்திரை ஒன்று சொன்னோம் இல்லையா? ஏன் இந்த முத்திரை வச்சுட்டு பண்ணணும் அந்த பயிற்சியை?
இந்த முத்திரை வந்து நிறைய பேர் இப்படி பிடிக்கிறோம். அந்த பாருங்க, கையை உருட்டி உள்ள வைக்கணும். உருட்டணும்.
உருட்டணும் கையை, இப்படி மடிச்சிடக்கூடாது, இப்படி உருட்டி இப்படி வரணும்.
இந்த பாருங்க, இந்த கை இப்படி உள்ள நல்லா போகணும். நிறைய பேர் இப்படி வச்சுக்கிறோம், இது தப்பு.
கீழே வைக்காதீங்க விரல,
நீங்கள் இப்படி வைக்கும்போது என்ன பண்ணுறீங்க, முதல் சொன்ன தட்சிணை காலத்தை தொடுவீங்க. இது தைராய்டுக்கும் நல்லது. ஒன்றில் இப்படி கையை வச்சுட்டு சும்மா அப்படி உட்காந்து, நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இப்படி காமிக்கிறேங்க.
பாருங்க,
மடியில் எக்ஸசைஸே பண்ண முடியல, ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. இப்படி கையை வச்சுட்டு இப்படி பண்ணாலே இன்சுலின் செக்ரேஷன் நல்லாயிருக்கும்.
வெறும் இப்படி பஞ்ச் பண்ணாலே போதும். தைராய்டு கண்ட்ரோலில் இருக்கும், இன்சுலின் கண்ட்ரோல், சுகர் கண்ட்ரோல் இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வராது.
அதுதான் கையை என்ன பண்ண, நல்லா உருட்டி இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு கைகள் சேர்ந்துருக்கணும். அர்த்த கைலாச முத்திரைன்னு பேர். நம்ம முதல் பயிற்சியில் என்ன பண்ணுங்க, பஞ்ச பிராணனை இயக்கணும்.
பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் இயக்கணும். இந்த பயிற்சியில எல்லாம் கண்ணை மூடி செஞ்சோம், இது கண்ணை திறந்து சேரும். ஏன்னா பஞ்ச நாடிகளை இயக்க சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். பஞ்ச பிராணனையும் பஞ்ச நாடிகளை. இப்போ ஐயா என்ன பண்ணாங்க, கையை எப்படி வச்சுக்கிட்டாங்க. இப்போ திரும்புறாங்க. திரும்பும் போது பாருங்க, இடது கால் கட்டை விரல்ல நிற்கிறாங்களா, ஊன்னாங்களா, வலது காலை சப்போர்ட் பண்ணி இடது கால் நிற்கும் போது பிங்கலை நாடி வேலை செய்யும்.
இப்போ ஸ்பைனல் கார்டு பாருங்க,
பிங்கலை நாடி நம்ம மூச்சை மாத்துறதே கட்டை விரல் தான். இப்போ அந்த பக்கம் திரும்பும் போது இடகலை நாடி வேலை செய்யும். நம்ம முதுகு தண்டு வடம்னா ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் பிங்கலை ஒரு பக்கம் இடகலை நாடி இருக்கு.
அவ்வளோதான்.
அப்போ பிடகலை இங்கலை இயங்கும் போது சுழுமுனை என்ன செய்யுங்க, வேலை செஞ்சிடும். அப்போ 3 நாடி இயக்கட்டுமா? இன்னும் பேலன்ஸ் எத்தனை நாடி இருக்குங்க? 2 இருக்கு. அந்த 2 நாடி தான் புருடன் காந்தாரின் கண்ணில் வரக்கூடிய 2 நாடி.